தி ஐ ஃபவுண்டேஷன் கண் மருத்துவமனை, தன்யா கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் மற்றும் சமூக ஆர்வலர் பாசறை ரமேஷ் இணைந்து நடத்தும் இலவச கண் புரை அறுவை சிகிச்சை முகாம் கோவை மாச்சம்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள பழனி ஆண்டவர் கோயில் மண்டபத்தில் தி ஐ ஃபவுண்டேஷன் கண் மருத்துவமனை, தன்யா கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் மற்றும் சமூக ஆர்வலர் பாசறை ரமேஷ் இணைந்து நடத்தும் இலவச கண்புரை அறுவை சிகிச்சை முகாம் காலை 9 மணி முதல் மதியம் 2 மணி வரை நடைபெற்றது. இதில் சுமார் 170க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பயனடைந்தனர். இந்த முகாமானது சமூக ஆர்வலர் பாசறை ரமேஷ் மாணிக்க வாசகம் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிவகுமார் ஆட்டோ கணேஷ் சங்கர் கோமதி யமுனா மற்றும் பலர் கலந்து கொண்டனர். முகாமின் இறுதியில் கண் பரிசோதனை செய்த பொதுமக்கள் சுமார் 15 பேருக்கு கண் அறுவை சிகிச்சைக்கு தி ஐ ஃபவுண்டேஷன் கண் மருத்துவமனை சார்பில் பரிந்துரைக்கப்பட்டனர்.